படைப்புக்குரிய சிம்பல் எதுன்னு கேட்டா உடுக்கை. அதுதான் நாதம் பிறக்கிறது. எனவே படைப்பு தொழிலின் தலைவன் அவன் என்பதை உணர்த்துவதற்காக உடுக்கை. சரி, படைத்ததெல்லாம் அவர் என்ன பண்ணுவாரு? பாதுகாப்பார். படைச்சதெல்லாம் காப்பார். அதுக்காக இந்த கரம் அபயக்கரம் பேர். படைத்தவற்றை பாதுகாப்பு. அப்படி பாதுகாக்கிற இறைவன் ஒரு கால எல்லையில அதை அழிப்பார். எது? அதுதான் நெருப்பேந்திய கை. சாமி கையில ஏன் நெருப்பு வச்சிருக்கிறாரு? அழிப்பதற்காக. படைத்தல், காத்தல், அழித்தல்னு பேர். ஒரு காலை ஊன்றி வச்சிருக்கிறாரு பாருங்க, அந்த ஊன்றிய திருவடி மறைத்தல்னு பேர். நமக்கு அருள் செய்வாரே, அதுக்கு எது? அதான் தூக்கிய திருவடி. கையால தூக்கி நிக்கிறார். ஐந்தொழில் கூத்தை இயற்றுகின்ற தலைவன். அந்த அஞ்சு தொழிலுக்கான தலைவன் இறைவன் என்பதை நமக்கு சொல்வதற்கான ஒரே ஒரு வடிவம் நடராசர் வடிவம். இந்த வடிவம் இல்லைன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற ஐந்தொழிலை பற்றிய அறிவு நமக்கு விளங்காமலே போயிடும். அதனாலதான் பெருமான் என்ன பண்ணாரு? நமக்கு இவற்றை விளக்குவதற்காக, உணர்த்துவதற்காக தில்லை சிற்றம்பலத்தும் நம்ம சிந்தைக்குள்ளும் வந்து உட்கார்ந்துக்கிறான். இங்கேயும் அங்கேயும் இருக்கிறான்.